Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை நைட்டு சுமார் 9:43 கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவருடைய பெயர்ச்சி எப்பயுமே சுமார் 2.5 வருஷம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் மீன ராசியில கிட்டத்தட்ட 2 வருஷம் 2 மாதம் தான் சுமார் சஞ்சாரம் பண்றார். இந்த 26 மாசத்துல அங்க பார்த்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதினா குரு, உத்திரட்டாதினா சனி, ரேவதினா புதன். இந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன் செய்ய போறோம். அதுலேயும் பூரம்னாலே நீங்க சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. இந்த சனி பகவான் ஆனவர் 26 மாசத்துல அவர் சஞ்சாரம் பெய்கிற காலத்துல 2 குரு பெயர்ச்சி இருக்கு, 2 ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட புது பலன்களை அவர் செய்ய போறார் இந்த 26 மாசத்துல அப்படிங்கிறதான் சுருக்கமா பார்க்கணும். கடந்த காலங்களில் கையில பணம், தனம், பொருள் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தால் பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கையில பணம், பொருள் இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி எல்லாமே காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. யாரெல்லாம் கவர்மெண்டால நன்மை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, சனி பகவான் யாரெல்லாம் நீங்க லைஃப்ல உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை கொடுப்பார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இதை கொடுப்பார். கடந்த காலங்களில் நமக்கு எல்லாமே வேதனை, துன்பம், துயரம் இந்த நிலைமைகள் மாறி பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பெரிய லெவல்ல இருக்கும். டூர் டிராவல் அதிகமாக இருக்கும், இதையும் கொடுப்பார். ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு 2025 ஜூனுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. இது அத்தனையும் கொடுப்பார். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு 2025 ஜூனுக்கு அப்புறம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் கிடக்கும். நீங்களும் அதில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அது மட்டுமல்ல, பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் கூடும். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்குது.
அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் எந்த பிஸ்னஸ்லேயும் பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். ரொம்ப நாளாக திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, இது அத்தனையும் சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்களில் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளாக உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தவங்களுக்கு மறுபடியும் சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலங்களில் இருக்கு. அதுலேயும் பூர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாற்றத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், தொழில் முனைவோராக வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாமல் நீங்கள் கிரானிக்காக உங்களுக்கு நோய் இருந்தால் நோய் குணமாகும். கடன் இருந்தாலும் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் உண்டு. உங்களுடைய வேலையாட்கள் விஷயத்துல இந்த காலங்களில் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. நல்ல வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்கு. பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு கெரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலை வாய்ப்புகள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்றாலும் ஏதாவது ஒரு ஜாப் ஒரு கரியரில் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தா ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. வேலையை விட்டு உங்களை வெளியேற்றினால் கூட மறுபடியும் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு இருக்கும். என்ன ஒர்க்கு ஹார்டாக இருக்கும், ஒர்க்கில் ஒரு ப்ரெஷர் இருக்கும், அது விஷயத்தில் நீங்கள் கவனம். உங்கள் வேலையில் உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் பெருசாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்களான்னா இந்த காலத்தில் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுப்பீரியர் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கரியரில் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, இதெல்லாமே நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. 2025 ஜூனுக்கு அப்புறம் இதிலிருந்தெல்லாம் ஓரளவுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
பொதுவாகவே இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் வேலையில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அதனால் அது விஷயத்தில் கவனம். அவசரப்பட்டு கம்பெனி மாறுறது, பார்க்கும் வேலையை விட்டுறது, இதெல்லாம் வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. அப்போதான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஆரம்பத்தில் தடையாக இருந்தாலும் பின்னாடி நல்ல விதமாக அமைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுவும் பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். மெயினாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் 2025க்கு அப்புறம் இருக்கு. சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. எல்லா விதமான என்டர்டைன்மெண்ட்டும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். குடும்பத்தில் ஒரு புது வரவு ஏற்படும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் நடக்காத சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது அத்தனையும் பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்கு. குறிப்பாக இந்த பெயர்ச்சி காலங்கள் முழுவதுமே நீங்கள் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. கடன் வராது, உங்கள் பணம் லாக் ஆயிரும். பணம் பொருள் களவு போவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவர்களாகவும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் பொறுமை. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இப்போ பண்ணுங்க. குறிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடும், அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சு வர வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் கவனம். பூர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் நந்திகேஸ்வரையும் தரிசனம் பண்ணுங்க. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.